ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்மளுடைய Sakthi Arts யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு பிரபஞ்ச சக்தி பஞ்சமி நாயகி அப்படின்னுலாம் சொல்லக்கூடிய வாராகி அம்மன் நம்ம வீட்டில் இருக்காங்க, நம்மளோட இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவை பார்க்குற நீங்களும் வாராகி அம்மனோட பக்தராக இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாராகி அம்மனின் மகிமையை உணர்ந்த நிறைய பேர் வீட்டில் இப்போ வாராகி அம்மனை வழிபட்டுட்டு வர்றாங்க. இன்னும் சிலர் என்ன பண்றாங்க, வாராகி அம்மனை வழிபடலாமா, படம் வச்சு வழிபடலாமா, இல்ல சிலை வச்சு வழிபடலாமா, இல்ல வழிபடலாமா வேண்டாமா அப்படிங்கிற சந்தேகங்கள் இன்றும் நிறைய பேருக்கு இருக்கு. வாராகி அம்மனை வீட்டில் வச்சு வழிபடணும் அப்படின்னா அதற்கு உண்டான விதிகளும் சில இருக்கு. அதை பின்பற்றினாலே போதும், நம்ம வந்து வாராகி அம்மனை தாராளமா வழிபடலாம். அதற்கு முதல் விதி, நம்ம வந்து வாழ்க்கையில நேர்மையா இருக்கணும், நேர்மையை வந்து கடைபிடிக்கணும். நேர்மையை கடைபிடித்தால்தான் வாராகி அம்மனை வந்து வழிபட்டா நம்மளுக்கு சிறப்பு. அதே போல வாராகி அம்மனை வழிபடும் போது ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளாம் கோயிலுக்கு போகும்போது எப்படி சுத்தபத்தமா இருக்கோமோ அதே மாதிரி வீட்டுல கும்பிடும் போதும் அதே அளவுக்கு சுத்தபத்தமா தான் வாராகி அம்மனை வழிபடணும். அப்படி இருக்கும் பட்சத்துல மட்டும் நீங்க வாராகி அம்மனை வீட்டுல வழிபாடு செய்யலாம். படம் வச்சு வழிபடுறீங்க அப்படின்னா சாதாரணமா பூஜை செய்யலாம். ஆனா சிலை வச்சு வழிபடும் போது அதுல நிறைய விதிகள் கடைபிடிக்கணும். அது எந்த சிலையா இருந்தாலும் சரி, முருகன் சிலையோ முருகன் வேலோ சிவலிங்கமோ வாராகியம்மன் சிலையோ, இந்த மாதிரி நீங்க எந்த சிலை வீட்டுல வச்சாலும் இதையெல்லாம் நம்ம கடைபிடிக்கணும். அதாவது முதலில் சுத்தபத்தமாக இருக்கணும், இரண்டாவது நேர்மையாக இருக்கணும். இதே மாதிரி வந்து அபிஷேகங்கள் எல்லாம் பண்ணணும். கண்டிப்பாக சிலை வைத்தவர்கள் அபிஷேகமும் பிரசாதமும் கண்டிப்பா வைக்கணும். வாராகி அம்மனுக்கு வந்த அடிக்கடி அபிஷேகங்கள் எல்லாம் பண்ணி நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்குமாம். அப்போ அது என்ன நேர்மை அப்படின்னு கேட்டா, இப்போ நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த கடையில இப்போ நீங்க ஒரு பத்து ரூபா விற்கிற பொருளை இருபது ரூபா முப்பது ரூபா அப்படின்னு விற்க கூடாது. ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா லாபம் வச்சு கரெக்டா நேர்மையா தான் விற்கணும். அதை தவிர நம்ம நேர்மைக்கு எதிர்மாறா நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா அது வந்து வாராகி அம்மனுக்கு பிடிக்காது. அடுத்து இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள அந்த நேர்மை இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாற்றக்கூடாது. உறவுகள் எல்லாம் கண்ணியமாக ஒருவருக்கு ஒருவர் உண்மையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கோ அல்லது மனைவி கணவனுக்கோ துரோகம் செய்யக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாராகி அம்மனுக்கு ரொம்ப கோபம் வருமாம். அதனாலதான் வாராகி அம்மனை வழிபடும் போது நேர்மையை கடைபிடிக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், சுத்தபத்தமா இருக்கணும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்றாங்க. இந்த தாயாரை வணங்கும் போது மனதார இதெல்லாம் கடைபிடிச்சாகணும். அதனாலதான் வீட்டுல வந்து சில வழிபாடுகளை நம்ம முன்னோர்கள் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா வாராகி அம்மன் ஒரு உக்கிரமான தெய்வம். வாராகி அம்மனுக்கு கோபம் வர்ற மாதிரி சில விஷயங்களை நம்ம பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு அது சுத்தமா பிடிக்காது.
அதனாலதான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாம கடைபிடிக்கணும். அதே போல வாராகியை வழிபடுபவர்களுக்கு அவங்க குழந்தை மாதிரிங்க. நீங்க என்ன கேக்குறீங்களோ அந்த வரத்தை வாரி வாரி வழங்குவாங்க. நீங்க ஒரு பெரும் ஆபத்துல இருக்கும்போது உங்களை வந்து காப்பாங்க. வாராகிய வழிபட்டுட்டே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லா துன்பமும் தொலைஞ்சிரும். சிலர் கேக்குறீங்களே வாராகிய வழிபடலாமா வேண்டாமான்னு, அவங்க விருப்பம் இல்லாம நீங்க வழிபட முடியாது. நீங்க வாராகிய வழிபட்டுட்டு வர்றீங்க, சில ஒரு போட்டோவை வச்சோ வழிபடுறீங்க அப்படின்னா அவங்களோட விருப்பத்தின் பேரில் தான் நீங்கள் வந்து அந்த அம்மாவை வழிபடவே முடியும். வாராகி அம்மனின் விருப்பம் இல்லாம அவளை வணங்கவே முடியாது. நம்ம பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் நம்ம வந்து வாராகிய வழிபட்டு வர்றோம். அதுதான் சிறப்பு. அந்த நாட்கள் எல்லாம் வாராகி அம்மனுக்கு மிக பிடித்த நாள், உகந்த நாள்னு சொல்லலாம். அப்படி வாராகி அம்மனை நீங்க பூஜைகள் செய்து வழிபடும் போது பக்தி சக்தியோட உங்களுக்கு அந்த வாராகி அம்மா நம்மளோட இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் நிறைய தென்படும். இதெல்லாம் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. நீங்க ஒரு வழிபாடு செய்றீங்க அப்படின்னா சில விஷயங்களை நீங்க கவனிக்கணும். கவனிச்சு பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதே போல வாராகி அம்மனுக்கு மிகவும் பிடித்தது சர்க்கரை வள்ளி கிழங்கு. இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை நீங்க நெய்வேத்தியமா கொடுக்கலாம். தயிர் சாதம் நெய்வேத்தியமா கொடுக்கலாம். கருப்பு உளுந்து வடை உப்பு போடாம சுட்டு அதுல தேன் ஊத்தி வச்சீங்கன்னா வாராகி அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான உணவு இந்த கருப்பு உளுந்துல செய்யற வடை. இதெல்லாம் நெய்வேத்தியமா வச்சு இப்ப நம்ம வீட்டுல வாராகி அம்மனை வழிபடும் போது அந்த நம்ம தீபம் ஏத்துவோம் இல்லையா, வாராகி அம்மனுக்கு ஒரு விளக்கு நம்ம ஏத்துவோம். அந்த தீபத்தின் மூலமாக நம்மளுக்கு வாராகி அம்மன் காட்சி கொடுப்பாங்க. எப்படின்னா நீங்க தீபத்தை ஏத்தி வச்சுட்டு கவனிச்சுட்டே வாங்க. பூஜையை பண்ணும்போது அந்த தீப சுடர்ல அந்த திரி இருக்கும்ல, அந்த திரியில வாராகி அம்மனின் முகம் பல பேருக்கு காட்சி அளித்ததாக பக்தர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்களும் தீபம் ஏத்தும் போது இந்த மாற்றங்களை கவனிச்சு பாருங்க. ஏன்னா நம்ம இஷ்ட தெய்வம் என்றைக்காவது ஒரு நாளைக்கு அந்த தீபத்தின் மூலமாக நமக்கு காட்சி தரும் அப்படின்னு சொல்வாங்க. அதே மாதிரி நீங்க தீபத்தை கவனிச்சுட்டே வந்தீங்கன்னா வாராகி அம்மனின் உருவம் அந்த தீபத்தின் மூலமாக உங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. இது ஒரு அறிகுறி. அடுத்ததாக நம்ம வாராகிக்கு படைக்கக்கூடிய இந்த கிழங்கு வகைகள், கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு, தேங்காய் பாருங்க. அந்த தேங்காய் வந்து வாராகி அம்மனின் முகம் தெரியுமாம். இதையும் நிறைய பக்தர்கள் உணர்ந்ததாக சொல்லியிருக்காங்க. நீங்க அந்த வாராகி அம்மனுக்கு என்ன படைக்கிறீங்களோ, கிழங்கோ மாதுளம் பழமோ தேங்காயோ எதா இருந்தாலும் சரி, அதுல பூஜை செய்யும் போது வாராகி அம்மனின் முகத்தை உங்களுக்கு அதுல பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிகுறி இருந்தால் உங்க வீட்டுல வாராகி அம்மன் வந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்கான அடையாளம் தான். வாழ்க்கையில எல்லாருக்கும் கண்டிப்பா எதிரிகள் இருப்பாங்க. அதாவது நம்ம சொந்தக்காரங்க இடத்திலே இருப்பாங்க, இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க, இந்த மாதிரி யாராச்சும் கண்டிப்பா நம்மளுக்கு எதிரியா இருப்பாங்க.
ஆஃபீஸ்லயோ இல்ல நம்ம வேலை பார்க்குற இடத்துலயோ கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு வகையில நம்ம மேல பொறாமப்படுற மாதிரி நமக்கு எதிரிகள் நிறைய இருப்பாங்க. எதிரிகள் இல்லாம யாருமே இல்ல அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பொறாம பிடிச்சவங்க தான் இந்த உலகத்துல அதிகமா இருக்காங்க. கொஞ்சம் வாழ்க்கையில முன்னேறிட்டோம் அப்படின்னாலே அவங்க நம்மளுக்கு எதிரியா மாறிடுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம சொந்த பந்தங்களே நம்மள நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. நம்ம நல்லா வாழ்ந்துட்டோம் அப்படின்னா அவங்க எதிரியா மாறிடுவாங்க. நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து இப்போ உங்களுக்கு எதிரியா இருக்கிறவங்க நம்ம கீழேற போகணும் அப்படின்னு தொல்லைகள் கொடுக்கவும் ஆரம்பிப்பாங்க. இப்ப வாராகியம்மனை கும்பிடுறவங்களுக்கு அவங்க ஏதாவது தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க உங்க பக்கத்திலே வர விடாம ஓட ஓட விரட்டுவா அம்மா. அதாவது உங்க கிட்டேயே அவங்க சம்பந்தமே வச்சுக்க மாட்டாங்க. வேண்டாம்டா, இவங்களோட எந்த வம்பு தும்பும் வேணாம், நம்மளுக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி விலகி ஓடிடுவாங்க. உங்க வம்பே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஊரை விட்டு போயிருவாங்க. இல்ல உங்க பக்கமே திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. பக்கத்துல இருந்தா கூட நம்ம சைட்ல எந்த வம்பு தும்பும் வரமாட்டாங்க. இதையும் நிச்சயமா நிறைய பக்தர்கள் உண்மையா அனுபவிச்சிருக்கதா சொல்றாங்க. இத நான் கண்ட உண்மை, என்னோட வாழ்க்கையிலயும் நிறைய நடந்திருக்கு. நிறைய பேர் எதிரிகளோட இம்சையால என்னடா பண்றது, வழியே தெரியலையே, உங்ககிட்ட இப்படி மாட்டிக்கிட்டு முழிக்கிறோமே, இப்படியெல்லாம் நம்மளுக்கு வாழ்க்கையில கஷ்டப்படுத்துறாங்களே அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த தாய் உங்களுக்கு பாதுகாப்பா இருப்பா. அவங்கள ஓட ஓட விரட்டி விடுவா. உங்க திசையே பார்க்காம. யாரா இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, உங்க பக்கமே திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஒண்ணு, உங்களுக்கு துன்பம் தர்றவங்க தொலைஞ்சு போவாங்க, இல்ல அழிஞ்சு போவாங்க. இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். ஒரு நம்ம வந்து யாரோ ஒரு பாதுகாப்புல நம்ம இருக்கோம் அப்படிங்கறது மாதிரி தெரியும். எதிரிகள் தொல்லையிலிருந்து காப்பவளாக வாராகி அம்மன் விளங்கி வருகிறாள். வீட்டுல நீங்க வாராகி அம்மனை நினைச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு சில உயிரினங்கள் உங்க வீட்டுக்கு வந்து அறிகுறி காட்டுமாம். அதாவது சிட்டுக்குருவிகள் வந்து செல்வது அல்லது பள்ளியோட சத்தம் கேட்பது. அதாவது நீங்க ஏதாவது நினைக்கிறீங்க, வழிபாடு பண்றீங்க அப்படின்னா பூஜை பண்றப்ப உங்களுக்கு அந்த பள்ளி வந்து சத்தம் போடுவது, பள்ளி கெவிலடிப்பது அம்மன் உங்களோட பரிபூர்ணமா இருக்காங்க அப்படிங்கிறத குறிக்குமாம். அதோட பாத்தீங்கன்னா கண்டிப்பா அம்மன் அப்படின்னாலே நம்ம எலுமிச்சம்பழம் வச்சு வழிபடுவது வழக்கம். எலுமிச்சம்பழத்தை நீங்க வாராகி அம்மன் கோயில இருந்து வாங்கிட்டு வைக்கிறீங்க அப்படின்னா, கடையில இருந்து வாங்கி அம்மனுக்கு வைக்கிறீங்க அப்படின்னா இரண்டு மூன்று நாட்கள் அது ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். அப்படியே பாத்தீங்கன்னா அது காஞ்சு போகும். இது வாராகி அம்மன் நம்மளோட இருப்பதற்கான ஒரு நல்ல அறிகுறி. நீங்க ஏதோ ஒரு நல்ல விஷயம் இப்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்போ வந்து ஒரு கோயில் பெல்லோ இல்ல உங்க போனோட ரிங்டோன் அடிச்சா கூட அது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம். அதாவது அம்மா வந்து உங்க கூடவே இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். உங்க வீட்டில் உங்கள் கூடவே இருந்து நல்ல விஷயங்களை அந்த அம்மன் செய்து கொண்டு வருகிறாள் என்பது இதன் அர்த்தம். அதே போல வாசல் முன்னாடி ஒரு நல்ல செடி ஏதாவது வச்சிருப்பீங்களா, துளசி இல்ல சங்குப்பூ, இந்த மாதிரி ஒரு சில பூச்செடிகள், நல்ல ஒரு செடிகளை நீங்க வச்சிருப்பீங்க. இப்போ நம்ம வீட்டுல நல்ல சக்தி, இந்த மாதிரி அம்மன் சக்தி இருக்கு அப்படின்னா உங்க வீட்டுல கண்டிப்பா அது வாடாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷா வளர்ந்துகிட்டு வரும். இந்த மாற்றங்களை எல்லாம் நீங்க கண் கூடாவே பார்க்கலாம். செடிகள் எல்லாம் நல்லா பச்சை பசேல்னு ரொம்ப செழிப்பா இருக்கும். நீங்க வாராகி அம்மனை புதுசா வழிபாடு பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கே இது ஒரு நல்ல மாற்றத்தை உணர்ற மாதிரி இருக்கும். தெய்வ நடமாட்டம் வீட்டில் இருந்தால் செடிகளும் மரங்களும் செழுமையா இருக்கும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதுவும் வாராகி அம்மன் நம்மளோட இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அர்த்தம். அதே போல இந்த அறிகுறி வாராகி அம்மனின் தீவிர பக்தர்களுக்கு மட்டுமே தென்படுமாம். அதாவது வாராகி அம்மனே பக்தனின் கனவில் வந்து அறிகுறி காட்டுவது. இதையும் நிறைய பக்தர்கள் அனுபவித்ததாக சொல்லியிருக்காங்க. வாராகி அம்மன் உங்க கனவுல வர்றாங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில தீராத இருந்த ஒரு பிரச்சனை அந்த அம்மா வந்து தீர்த்து வைக்க போறாங்க அப்படின்னு அர்த்தமாம். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கலாம், அதுல இருந்து விடுதலை கிடைக்கலாம். உங்களின் வாழ்க்கையில் நல்ல காலம் வருவதை வாராகி அம்மன் கனவில் வந்து உணர்த்துவதாக பக்தர்கள் சொல்லியிருக்காங்க. வாராகி அம்மனின் அருள் பரிபூரணமாக இருப்பவர்களுக்கு கட்டாயம் வாராகி அம்மன் கனவில் தோன்றுவாள். அடுத்து வாராகி அம்மனை நீங்க வழிபாடுக்கு எடுத்துக்கொண்ட பிறகு என்னெல்லாம் மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். இதையும் நோட்டீஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வாராகி அம்மனோட அருள் இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சுக்கிட்டே வரும்போது வேற என்னெல்லாம் நடக்கும்னா, நம்ம வீட்டுல வந்து தோல்வியா ஆயிட்டே இருக்கு, எந்த விஷயத்திலயும் நம்மளுக்கு சக்சஸ் கிடைக்கல, ஏதாவது ஒரு தொழிலோ இல்ல பசங்க படிப்புலயோ எல்லாத்துலயும் தோல்வி ஆயிட்டே இருக்கு அப்படின்னும் போது வாராகி வழிபாடு நீங்க செய்து கொண்டு வரும்போது உங்களுக்கான வெற்றிகள் தானாகவே கிடைக்கும். வாராகியை வழிபடுறவங்க அத்தனை பேருக்கும் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். எல்லாத்துலயும் அவங்க வந்து நல்லா சக்சஸா வருவாங்க. படிப்புலையும் சரி, தொழில்லையும் சரி, வாழ்க்கையில வெற்றி பெற்றவங்களா வருவாங்க. தினமும் அவளை வழிபாடு செய்து விட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வெற்றியா தான் முடியும். ஏன்னா நம்ம ராஜராஜ சோழன் வாராகி அம்மனை தான் எப்போதும் வழிபட்டுட்டு போனதா சொல்வாங்க. போருக்காக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் சரி, அவங்க வழிபட்டுட்டு போய் தான் அவங்க வெற்றி பல வெற்றிகளை கண்டார். ரொம்ப பேரும் புகழும் அவருக்கு கிடைத்தது வாராகியை வழிபட்டுதான். வாராகியை வழிபட்டா பேரும் புகழும் நல்லா கிடைக்கும். மேலும் வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபட்டுட்டு வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை என்பதே இருக்காது. செல்வ செழிப்புக்கு எந்த குறைவும் இருக்காது. நல்லா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பா. உங்க வாழ்க்கையில் வந்து படிப்படியா முன்னேற்றத்தை கொண்டு வருவாள் அந்த தாய். உங்களுக்கு வாழ்க்கையில என்ன வேண்டுமோ அதை அப்படியே கொடுக்கிறவள் தான் அந்த தாய். நீங்க வாழ்க்கையில கஷ்டப்படுறத பார்த்துக்கிட்டே சும்மா இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தொழில்ல ஒரு முன்னேற்றம், கடன் தொல்லை இல்லாம நிம்மதியா சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாலே ஒரு நிம்மதி இருக்கும். சில நேரங்கள் எல்லாம் வீட்டுக்குள்ளேயே நுழைய முடியாது, அப்படியெல்லாம் கஷ்டப்படுவாங்க. ஏண்டா வீட்டுக்குள்ள வர்றோம் அப்படின்னு அந்த மாதிரி தொல்லைகள் கஷ்டங்கள்லாம் இருந்திருக்கும். ஆனா வாராகியம்மனை வழிபட்டுட்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா இதெல்லாம் மறைஞ்சு வீட்டுக்கு வந்தாலே நிம்மதி கிடைக்கும். வாராகியை வழிபடுபவர்கள் பெரிய பெரிய ஆபத்துல இருந்தெல்லாம் கண்டிப்பா தப்பிச்சிருப்பாங்க. நமக்கு வரப்போற ஆபத்துல இருந்தும் காப்பாத்துவாங்க. பெருசா வந்தது சின்னதா மலை போல வர்றது பனி போல ஆக்கிடுவாங்க. என்னடா பண்ண போறோம், இவ்வளவு பெரிய கஷ்டமா இருக்கே அப்படின்னு நீங்க பரிதவிக்கும் போது அது பெருசா தெரியும், அப்படியே பனி போல ஓடிரும் உங்களுக்கு தெரியாமலே.
கஷ்டங்களை எல்லாம் உங்களை விட்டு காணாமலே போக செய்திடுவாள் வாராகி அம்மா. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சக்தியை கொடுப்பாள். அதனை எதிர்ப்பதற்கு உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பாள், பாதுகாப்பை கொடுப்பாள், உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுப்பாள். பெரிய பெரிய கண்டங்கள்ல இருந்து உங்களை காப்பாத்துவாங்க அந்த தாய். சண்டை சச்சரவுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தியாகும். உங்க வீட்டுல சொத்து பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா அது கூடிய விரைவில் நம்மளுக்கு தீர்த்து வச்சிருவாங்க. நம்மளோட கர்ம பலனை வச்சு நம்ம வாழ்க்கையில எதை நம்மளுக்கு எப்ப கொடுக்கணும் அப்படிங்கறத அந்த தாய்க்கு நல்லாவே தெரியும். அப்போது கண்டிப்பா அந்த தாய் நம்மளுக்கு அதை செய்வாங்க. அதுக்காக நம்ம வந்து வாராகிய நான் வழிபட்டேன், எங்க வீட்டுல சண்டை வருது, எங்க வீட்டுல எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லாதீங்க. அந்த தவற ஒருபோதும் செய்யாதீங்க. ஏன்னா உங்களோட கர்மாவை நீங்க வந்து தொலைக்கத்தான் இந்த பூமியில வந்து பிறந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் கர்மா எவ்வளவுக்கு எவ்வளவு குறையுதோ வழிபாடுகள் மூலமாக மட்டுமே அந்த கர்மாக்கள் எல்லாம் குறைக்க முடியும். அந்த வழிபாட்டையே நிறுத்திட்டீங்கன்னா அப்புறம் எப்படி உங்களோட கர்மா தொலையும்? அந்த கர்மாவை நம்ம தொலைக்கிறதுக்கு தான் நம்ம இந்த வழிபாடுகள் எல்லாம் செய்யறோம். வழிபாடுகள் செய்ய செய்ய நம்மளுடைய கர்மாக்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அதே போல அம்மா நம்மளை என்றும் கைவிடவே மாட்டாங்க. வழிபாடு பண்றவங்களை கண்டிப்பா கைவிட மாட்டாங்க. நமக்கான நேரம் வரும் பொழுது கண்டிப்பாக நமக்கானதை அந்த அம்மனே உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அதுக்காக எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லி தன்னம்பிக்கையை இழந்துடக்கூடாது. அந்த அம்மனின் பாதத்தில் உங்கள் வேண்டுதலை சமர்ப்பித்து விட்டு இனி நீயே என் கதி என்று மனதார வேண்டிக் கொண்டால் அந்த தாய் நம்மளுக்கு கண்டிப்பாக வழிகாட்டுவார். நல்லபடியா நம்மளுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. வாராகியை வழிபடுபவர்களுக்கு நல்ல தெளிவு வந்து சேரும், தைரியம் வரும், சுறுசுறுப்பு வரும். சுறுசுறுப்பா இருப்பீங்க, ஃப்ரெஷ்ஷா இருப்பீங்க, நல்லா சுறுசுறுப்பா வேலை செய்வீங்க, வாழ்க்கையில வெற்றி வாகை சூடுவீங்க. நோய் அகலும், பகைமை விலகும், சொத்துக்கள் கைவிட்டு போன சொத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்கும். விரோதிகள் எல்லாம் ஓடி ஒளிவார்கள், இல்லனா அழிவார்கள், இல்ல உங்களுக்கு தொல்லையே கொடுக்க மாட்டாங்க. நம் வாழ்க்கையில் நிம்மதி வந்து சேரும். இந்த மாதிரி எல்லாம் வாராகி அம்மனை வழிபடுபவர்களுக்கு வாராகி அம்மன் அவளே வந்து அருள் புரிவாள். பல பேர் வாழ்க்கையில பல அற்புதங்களையும் நிகழ்த்தி இருக்கிறாள் இந்த வாராகி அம்மன். உங்கள் வாழ்க்கையிலும் வாராகி அம்மனை வழிபட்டு வாழ்வில் வளம் பெறுங்கள். இந்த பதிவை பார்க்குற உங்களுக்கும் உங்க வீட்டில் வாராகி அம்மனை வழிபடும் போது எந்தெந்த அறிகுறிகள் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம என்கிட்ட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.